முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு தன்னுடைய உழைப்பால் ஏதோ காஞ்சி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் நான் மாநில இளைஞனுடைய துணை செயலராக இருந்த பொழுது நம்முடைய இயக்கத்தினுடைய கழக செயலாளர், இளைஞரணி செயலாளர் கொங்கு மண்டலத்திற்கென்று எனக்கு தனியாக அதை ஒதுக்கீடு செய்து அந்த பகுதியை நீ பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது அங்கே இருக்கின்ற இளைஞரணி தம்பிகளிடம் உரையாடுவதற்கு நான் யாரை அன்றைக்கு அழைத்து சென்றேன் என்று சொன்னால் நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் அவர்களைத்தான் அந்த பகுதி முழுவதும் நாம் அழைத்து சென்று கூட்டம் நடத்தினோம். அப்படி நாங்கள் செல்லும் போதெல்லாம் கூட்டத்தை முடித்து விட்டு நாங்கள் செல்லும் போது அது பத்தரை பதினொன்றரை மணி ஆகும் பொழுது ஏதாச்சும் ஒரு மரத்தோரமாக வண்டியை நிறுத்திட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் நாங்கள் அடுத்த ஊருக்கே நாங்கள் போவோம். ஆக அதெல்லாம் இன்றைக்கு என்னுடைய நினைவுக்கு வரும் பொழுது அன்றைக்கு அவர் மாணவனில் இருந்தால் நான் இன்றைக்கு இளைஞனில் இருந்தேன் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக அவரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நானும் இந்த இயக்கத்தினுடைய பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய இந்த காஞ்சி மாவட்டத்திலே உரையாற்றுகின்ற இந்த வாய்ப்பினை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதற்கான அந்த நல்ல வாய்ப்பினை ஏற்பாடு தந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் எழிலரசன் அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நாலாயிரம் மருத்துவமனை கட்டியிருக்கின்றோம், முன்னூறு பாலங்களை கட்டியிருக்கின்றோம், நூறு ரேஷன் கடைகளை கட்டியிருக்கின்றோம் என்பது எங்களுக்கு பெருமை அல்ல. அடித்தட்டு மக்களும் சமமான நிலையில் வர வேண்டும், அனைவரும் சமம் என்று மதிக்க வேண்டும். அந்த சமூக நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டுவதற்கு எங்களுடைய ஆட்சி பயன்பெறட்டும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு அந்த வழியில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாள் பொழுது இங்கே அண்ணன் செழியண்ணன் பேசும்பொழுது சொன்னார், துப்புரவு பணியாளர்களாக இருந்தவர்களை இன்றைக்கு ஒரு தொழில் முனைவோர்களாக மாற்றுகின்ற ஒரு திட்டத்தை இன்றைக்கு காலை அவர் தொடங்கி வைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளில் இன்றைக்கு வாழும் நாற்பத்தி எட்டுக்கும் இந்த பகுதியை இயக்கத்தை வாழ வைத்த நூத்தி எட்டுக்கும் பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல நிகழ்வாக இதை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாள் அனைவரும் சமம் என்று சொன்னது மட்டுமல்ல, அரசியல் சட்டத்தை உருவாக்கி தந்து அனைத்து மக்களும் சமமாக வாழ வேண்டும், சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று சொன்ன அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாள். கோயிலுக்கு முன்பு கெடாவை தான் வெட்டுவாங்க, சிங்கத்தை அல்ல என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அப்படி ஒரு சிங்கமாக இன்றைக்கு ஒற்றை செங்கலை கையில் ஏந்தி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இன்றைக்கு அண்ணன் செழியனன் சொன்னது போல இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாதவர்களுக்கு புதுச்சேரியையும் சேர்த்து நாற்பதற்கு நாற்பது நாம் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தாரே நம்முடைய இளைஞரணி செயலர், அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம். அது எந்த மண்ணில்? என்னதான் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செல்லும் போது எங்களுக்கு அண்ணாவுடைய உரை அடங்கிய அந்த புத்தகத்தை பரிசாக, அண்ணாவுடைய சிறிய சிலைகளை எங்களுக்கு பரிசாக வழங்குகிறார்கள் என்று சொன்னாலும் அதை அண்ணா பிறந்த மண்ணில் பெறும்போது இருக்கின்ற அந்த பெருமை என்பது வேறு எங்கும் இருக்காது என்கின்ற அளவுக்கு வரும்பொழுதே அண்ணாவுடைய அந்த இல்லத்தை கடந்து நாங்கள் வந்தோம். நமது சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர், என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் சுந்தரனுடைய தலைமையிலே இயக்கத்துடைய தோழர்கள்லாம் வந்து எங்களுக்கு கை கொடுத்து அந்த புத்தகத்தை வழங்கி, அப்படி வழங்கும் போது அவர் ஒவ்வொருவரையும் அறிமுகப்படுத்தும் பொழுதெல்லாம் மூத்த முன்னோடிகள் வந்து அண்ணா காலத்து ஆளுவர், அண்ணாவோடு பயணித்தவர், அண்ணாவோடு உழைத்தவர் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அந்த அண்ணாவையே பார்க்கக்கூடிய அளவிற்கான அந்த மூத்த முன்னோடிகளை பார்க்கின்ற ஒரு மாவட்டமாக, ஒரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கின்றது. நம்முடைய இளைஞருடைய செயலாளருடைய பிறந்த நாள், அவருடைய பிறந்த தேதியே நமக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ற மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். இருபத்தி ஏழு என்பது நவம்பர் இருபத்தி ஏழு என்பது அவருடைய பிறந்த நாள் என்று சொல்லும் பொழுது அந்த இருபத்தி ஏழு இருக்கின்ற அந்த இரண்டு என்பது நம்முடைய இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் வருகின்ற தேர்தல் இரண்டாவது முறையாகவும் அவர் முதலமைச்சராக வருவார் என்பதையும், அந்த ஏழு என்பது அடுத்த ஏழு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தான் என்கின்ற சொல்லுகின்ற அளவிற்கு அந்த இருபத்தி ஏழு அமைந்திருப்பதாக நான் நினைக்கின்றேன். இங்கே பேசிய அண்ணன் எழிலரசன் அவர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு முறையும் நாங்கள் பெரியவர் ஐயா சிவிஎம் அவர்களுடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த நவம்பர் மாதத்தில் மிக தடையாக இருப்பது எது என்று சொன்னால் மழைதான். நாங்கள் ஏற்பாடு செய்ய செய்ய மழை வந்து கொண்டே இருக்கும் என்று அவர் சொன்னார். நான் அதை அமர்ந்து அவருடைய பேச்சை கேட்கும் பொழுது எனக்கு ஒரு எண்ணம், முத்தமிழர் kalaignar இந்நேரம் இருந்திருந்தார் என்றால் அவர் இதை எப்படி சொல்லியிருப்பார் என்று நான் நினைத்து பார்த்தேன். என்ன பண்றது, அக்டோபர் மாசம் வரைக்கும் அவர் சிவிஎம் அண்ணாமலையா இருக்கிறார், நவம்பர் மாசம் வந்தா சிவிஎம் அண்ணா மழையா மாறிடுறாரு, அதனால் எடுக்க முடியோ என்று சொல்லியிருப்பாரோ என்கின்ற ஒரு எண்ணம். ஆக அப்படி இன்றைக்கு நம்முடைய பெரியவர் ஐயா அவர்களுடைய குறிப்பாக இந்த பகுதியில் இயக்கத்தை வளர்த்து, அண்ணாமலை என்பது வெறும் பெயர் மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணா அவருக்கு ஒரு இடையூறு என்று வந்தால் அதற்கு முன்பு மலையாக நின்று அவரை காத்தவர் அண்ணாமலை என்கின்றதை சொல்லுகின்ற விதமாக அந்த பெயர் அமைந்திருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். ஆக இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாள் என்று சொல்லும் பொழுது பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவருக்கும் உரையாடல் வரும் பொழுது அதற்கு மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆக அந்த பகுதியில் நின்று நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய அண்ணனாக நாங்கள் பார்க்கக்கூடிய, எங்களுடைய சகோதரனாக, எங்களுடைய தோழனாக, எங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற, ஏன் நமது இயக்கத்தை வருங்காலத்தில் வழிநடத்தக்கூடிய இளைஞனுடைய செயலாளருடைய பிறந்தநாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது கொண்டாடுறதுல என்ன விதமான பயனாளிகளை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார், எப்படிலாம் செய்கிறாருங்கிற நம்முடைய மாநகர செயலர் எடுத்து என்று சொல்லிட்டு இருந்தார். ஒவ்வொரு புத்தகமாக காமிச்சார். அதுல முதலே பார்த்தீங்கன்னா மூத்த முன்னோடிகளுக்கு அந்த வேஷ்டியும் போர்வையும் வழங்குகின்றது. கொள்கை என்பது இடுப்பில் கட்டுகின்ற வேட்டியை போன்றது, பதவி என்பது தோளில் போடுகின்ற துண்டை போன்றது என்பதை சொல்லாமல் சொல்கின்ற அளவிற்கான மூத்த முன்னோடிகளுக்கும் தமிழினத்தையும் காக்கக்கூடிய அரவணைக்கக்கூடிய போர்வையாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் இருக்கும் என்பதை சொல்லாமல் சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு அந்த வேஷ்டியையும் அந்த போர்வையும் தருகின்ற ஒரு நிகழ்வு. குறிப்பாக என்னை பெரிதும் கவர்ந்தது என்பது நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த உடை. thiruverumbur தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் தேர்தலில் போட்டியிடும் பொழுது, இரண்டாவது முறையாக போட்டியிட்ட பொழுது அன்னைக்கு வந்த கருத்து கணிப்பெல்லாம் இவர் ஒரு ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார், அது ஐம்பது ஐம்பது சதவீதம் தான், அவர் வெற்றி பெறலாம் வெற்றி பெறாமலே போகலாம் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள். ஆனால் அந்த கருத்து கணிப்புகள்லாம் மாற்றக்கூடிய வல்லமை, தன்னுடைய ஆட்டோவில் பயணம் செய்கின்ற சாமானிய மக்களிடம் இந்த இயக்கத்தை பற்றி, நம்முடைய தலைவர்களை பற்றியெல்லாம் அவருடைய யதார்த்த நடையில் உரையாற்றுகின்ற அந்த மிகப்பெரிய ஒரு வல்லமை பெற்றவர்கள் யார் என்று சொன்னால் நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் தான். ஆக அவர்கள் அந்த தேர்தலையே எனக்காக மாற்றி காட்டினார். ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்கள் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றேன் என்று சொல்லும் பொழுது அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய பங்கு அதிகமாக இருந்தது. அந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான உடை வழங்குகின்ற ஒரு நிகழ்வு. தமிழினம் என்பது அனைவரும் ஒன்று சேர்ந்தே இருக்க வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும், பிரிந்திருக்க கூடாது என்பதை சொல்லாமல் சொல்லுகின்ற அளவிற்கு அவர்களை தைக்கின்ற விதமாக தையல் இயந்திரம் தருகின்ற ஒரு நிகழ்வு. எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்குமான ஒரு இயக்கம் இது. அண்ணா அவர்கள் தான் சொல்வார், நம்ம இயக்கத்தை வந்து எல்லாருமே புதுசாக கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் அவர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு பாருங்க, திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன் தான் கட்சியே ஆரம்பிக்கிறான், அவனுக்கு ஒழிக்கிறதுக்கும் எதிர்க்கிறதுக்குமே வித்தியாசம் தெரியாம இருக்கிறான் என்று அவர் அன்றைக்கே பல கருத்துக்கள் பட பேசியிருக்கின்ற அண்ணா. அவர் சொல்லும்போது ஒரு மரத்தை வெட்டுறான், மரத்தை வெட்டும்போது அவன் களப்பாடுறதுக்கு இன்னொரு மரத்தோட நிழலில் தான் உட்கார்றான், அந்த நிறம் மரம் அதுதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு சாலையோர பகுதியை சார்ந்திருக்கின்றவர்களுக்கான குடை வழங்குகின்ற ஒரு நிகழ்வு. இதெல்லாம் தாண்டி எழுபத்தைந்து வருடம் கடந்து ஒரு இயக்கம் பல தோல்விகளை பல வெற்றிகளை கடந்து பல விமர்சனங்களை கடந்து இன்றைக்கு கம்பீரமாக நிற்கிறது என்று சொல்லும் பொழுது இதை பார்த்தா எதிரணியை சார்ந்திருக்கவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு ப்ரெஷர் வந்து தான் ஆகும். ஆக அந்த ப்ரெஷர் குக்கரை வழங்குகின்ற ஒரு நிகழ்வு. அவன் ப்ரெஷர் ஏற ஏற அதில் நாம் சமைக்கிற அளவிற்கு நமக்கான வித்தையை கற்று தந்தவர்கள் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் kalaignar என்பதை சொல்லாமல் சொல்கின்ற அளவுக்கு இப்படி ஐந்து விதமான பயனாளிகள் இங்கே வருகை தந்திருக்கின்ற அதிகமாக இருக்கின்ற தாய்மார்களை பார்த்து நான் சொல்கின்றேன். இந்த இயக்கம் என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு மூன்று வருஷத்தை கடந்துட்டோம். நினைச்சு பாருங்க, அவர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் பொறுப்பேற்றுட்டு கோட்டைக்கு போய் போட்ட மொதல் கையெழுத்து என்னுடைய தாய்மார்களாம் கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவர் போட்ட மொதல் கையெழுத்து. சுய உதவி குழுக்களுடைய பழைய கடனை ரத்து செஞ்சார், புதிதாக கடனை வழங்கினார். புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பன்னிரெண்டாம் வகுப்போட பிள்ளைங்களை தயவு செய்து வீட்டிலோட விட்டுறாதீங்க, கல்லூரி படிப்பை படிக்க வைங்க, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நான் தருகிறேன் என்கின்ற புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தது உங்களுக்காகத்தான். kalaignar உரிமை தொகைன்ற வகையிலே மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குவது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொல்றார், யார் யாருக்கெல்லாம் விட்டு போயிருக்கிறதோ அவர்களுக்கும் சேர்த்து வருங்காலத்தில் வழங்கப்படும் என்று சொல்லுகின்ற ஒரு அறிவிப்பு. இப்படி அனைத்தையும் உங்களுக்காக தாய்மார்களுக்கு பார்த்து பார்த்து இன்னைக்கு நாங்கள் செய்கிறோம். பிங்க் பஸ்ல போகும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய்மார்கள் நம்முடைய கருப்பு சிவப்பு கொடி போட்டு வண்டி போச்சுன்னா கை காட்டுறாங்க, சந்தோஷமா பார்க்குறாங்க. அப்படியே பின்னாடி ஒரு நாலு ரோ தள்ளி உட்காந்துருக்காங்க ஆம்பளைங்களும் உருன்னு முறைச்சிக்கிட்டே போறாங்க. ஏன்னா நாங்கள் காசு கொடுத்து வாங்குறோம், அவங்களுக்கு மட்டும் என்ன கேட்டீங்க அப்படிங்க. தாய்மார்கள் எந்த பக்கம் நிற்கிறார்களோ அந்த இயக்கம் தான் தொடர்ந்து வெற்றி பெறும் என்பதை முன்கூட்டியே கணித்தவர் நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர். இன்னைக்கு தாய்மார்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குன்னு பார்த்தா, யார் இன்னைக்கு கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். பிங்க் பஸ்ன்னு கூட சொல்றாரு, அது எங்களுடைய ஸ்டாலின் பஸ் என்று சொல்லுகின்ற ஒரு உரிமையை இன்றைக்கு அவர் கொடுத்திருக்கின்றார். ஆக அப்படி இன்றைக்கு பல்வேறு நிகழ்வுகளாக இன்றைக்கு, அதுவும் குறிப்பாக தந்தை பெரியாருடைய போர்ப்படை தளபதியாக இருந்தவர் பேரறிஞர் அண்ணா, இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தினுடைய தளபதியாக இருந்து கொண்டிருப்பவர் நம்முடைய இளைஞருடைய செயலாளர் அவர்கள். அதான் எல்லாம் பேசும்போது சொன்னார்கள், இந்த இயக்கம் என்பது எளியோர்களுக்கான இயக்கம், எளியோர்களால் வளர்க்கப்பட்ட இயக்கம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று சொல்லுகின்ற ஒரு இயக்கம் இந்த இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு முரசொலியோட சிறப்பு இதழ் வெளியிடப்பட்டது. அந்த இதழுக்கு என்னுடைய தாத்தா anbil அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து அப்பொழுது எழுதியது, தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்படுகின்றது, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பள்ளிக்கூடத்திற்கு அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்படுகிறது என்று அங்கே உட்கார்ந்து அந்த மலருக்கு அவர் கடிதம் எழுதுகிறார்.
ஆக இப்படி இருந்த ஒரு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நம்முடைய ஐயா அண்ணாமலை அவர்களை பற்றி சொல்லும்போது என்னுடைய தாத்தாவுடைய மிக நெருங்கிய நண்பர். ஆக அண்ணாமலை ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் மாமல்லபுரத்தில் அன்னைக்கு இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று சொன்ன பொழுது இந்த பகுதியை சார்ந்திருக்கின்றவர்களை அழைத்துக் கொண்டு, நான் படித்தது வரைக்கும் சொல்கிறேன், ஐயா மணி அவர்கள், ஐயா நம்பி அவர்களை போன்றவர்கள்லாம் திருக்கழுக்குன்றம் வழியாக போலீஸ் மஃப்டியில் அவங்களை பிடிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அண்ணா சொல்லிட்டார், நாம் செய்தே ஆக வேண்டும் என்று போகும் பொழுது மாமல்லபுரம் சென்று அடைகிறாங்க. நைட்டு பதினோரு பதினோரு மணிக்கு போய் சேர்றாங்க. அண்ணாமலை ஐயா சொல்றாரு, எல்லாரும் நாலு பகுதியாக பிரிஞ்சுக்கிட்டு போய் ஒவ்வொரு ஒருத்தர் இருங்க, நீங்க நம்மளை பார்த்தா என்னைக்கா இருந்தாலும் அவங்க க கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் பதுங்கி இருக்கிறார்கள். ஏன்னா அடுத்த நாள் நம்ம வந்து கருப்பு கொடி காட்டி ஆக வேண்டும். ஆனால் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை ஐயா அவர்களை கைது செய்கிறார். அவரை கைது செய்தாலும் சரி, அவருடைய உடன்பிறப்புகளாக அவருடைய தலைமையில் வந்த உடன்பிறப்புகள் அங்கே சென்று அந்த கருப்பு கொடியை காட்டிட்டு தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பேரறிஞர் அண்ணா சொன்னால் தன் உயிரையும் மாய்ப்பதற்கு தயாராக இருந்த ஒரு தளபதி தான் ஐயா அண்ணாமலை அவர்கள். ஆக இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளையும் இன்னைக்கு கொண்டாடுகின்ற விதமாக அவர் சொன்னது போல் நவம்பர் மாதம் இருபதாம் தேதியே நாங்கள் வந்திருக்க வேண்டும் என்று சொன்னாலும் எங்களால் இன்றைக்கு வர முடியவில்லை. பல்வேறு நிகழ்வுகள் இருபத்தி நாலு வரலாம் என்று சொல்லும்பொழுது நம்மளுடைய துணை முதலமைச்சர், நான் பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற நாகைப்பட்டினத்துக்கு அவருக்கு வருகை தந்திருந்தார். ஆக இதெல்லாம் கடந்து இன்றைக்கு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இன்றைக்கு இந்த ஒரு நல்ல நிகழ்வாக மக்களுக்கு பயனுள்ள வகையில் இன்றைக்கு இதை நாம் முழுமையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது நம்மளுடைய இளைஞரணி செயலாளர் இருக்காரு பார்த்தீங்களா, எல்லாரும் பேசின மாதிரி தான் அவர் பேசினா அவர் அப்படியே அவங்களுடைய தாத்தா, நான் கூட பல கூட்டத்தில் நான் பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன். நான் அவரை பார்த்து கேட்குறேன், நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க, இப்போ துணை முதலமைச்சராக இருந்தீங்க, இந்த ஜேர்னி, இந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நிருபர் சொல்ற என்ன பயணம், டெய்லி இந்த பக்கம் தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இல்லைங்க, இந்த டிஷர்ட் போட்டுட்டு வரீங்களே, இதுக்கு சார்ந்து எதிர்கட்சியை சார்ந்தவங்க பெருசாக விமர்சனம் பண்ணுறாங்களே, இந்த டிஷர்ட் ஏன் அவர் போடுறாருன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாரு, நானாச்சும் டிஷர்ட் போட்டிருக்கேன், கூவத்தூரில் அவங்க அது கூட இல்லாமல் ஆட்டம் போட்டாங்களே, அதை மக்கள் மறக்கலாம்னு சொல்றாரு. போயிட்டே இருக்காரு, நிற்கிறது கூட கிடையாது. அவர் அவர் எப்படிப்பட்டவர்னா தந்தை பெரியார் தான் சொல்வார், எனக்கும் கடவுளுக்கும் என்னப்பா முன் விரோதம், நான் அவரை நான் பார்த்தது கூட இல்லைப்பா நான் எப்படின்னு தந்தை பெரியார் சொல்றாரு பார்த்தீங்களா. அந்த ஒரு யதார்த்தவாதியாக தமிழ் உன்னுடைய முரசாகட்டும், பண்பாடு உன்னுடைய கவசமாகட்டும், அறிவு உன்னுடைய படைகலனாகட்டும், அறநெறி உன்னுடைய வழி துணையாக இருக்கட்டும் என்று சொன்னார் பார்த்தீங்களா நம்முடைய பேரறிஞர் அண்ணா. அவருடைய வழியை பின்பற்றி என்னை எதிர்க்க துணிந்தனா எதிர்க்கும் துணிந்தவன் சொன்னார் பார்த்தீங்களா kalaignar. அந்த கலைஞருடைய பேர பிள்ளையாக வீர பிள்ளையாக இருக்கக்கூடியவர். உனக்கு முன்னால் செல்லும் தலைவனாக இருக்க மாட்டேன், உன்னை முன்னால் தள்ளி பின்னால் வரக்கூடிய கோழையாகவும் நான் இருக்க மாட்டேன், உன் தோளோடு தோள் என்று உன்னுடைய உற்ற தோழனாக என்றும் உங்களில் ஒருவனாக வலம் வருவேன் என்று சொன்னாரே நம்முடைய இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர், அவருடைய உழைப்பாக மக்கள் சேவகராக இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை வேலூர் மாவட்டத்தில் ஆய்வு பணிகளை முடிச்சுட்டு இன்னைக்கு இரவு தான் அவரே போய் சேர போறார் அங்கே ஊருக்கே.
இப்படி ஒவ்வொரு பகுதியாக சென்று சென்று நான் இன்னும் பெருமையோடு சொல்றேன், ஒரு இளம் தலைவர் இளம் தலைவர் நாங்கள் சொல்றோம் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலாக இருந்தாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலாக இருந்தாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலாகவும் மிக மிக குறுகிய காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் மூன்று நான்கு முறை சுற்றி வந்த ஒரே இளம் தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய udhayanithistalin என்கின்ற அந்த பெருமை நம்முடைய இயக்கத்திற்கு உண்டு. அதனால வைத்தறிகிறான் அவனுக்கு, என்னப்பா அந்த இயக்கத்துக்கு அதுக்கப்புறம் ஆளே வரமாட்டாங்க, அடுத்தவனே தூக்கி பிடிச்சிட்டாங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வயிறு எறிகிறான் ஒவ்வொருத்தனும். ஆக நாம என்ன பாவம் செஞ்சு நம்மளை பார்த்து வயிறு எறியறதுக்கு? நாம மக்களை வாழ வைத்து கொண்டு தானே இருக்கின்றோம். மக்களுக்கான திட்டங்களை நாளொரு மேனியும் பொழுது ஒன்றும் நம்முடைய தலைவர் கொடுத்துட்டு தாங்க இருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும், இன்று காலையில் வரைக்கும் ஒரு புது திட்டம். ஆக இப்படி ஒவ்வொரு திட்டம் திட்டமாக கொடுக்கறனால தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொன்னால் அது mkstalin தான் என்று நாம சொல்லல, முரசொலி சொல்லல, வேற எந்த நம்முடைய ஏடும் சொல்லல, ஒன்றியத்தில் இருக்கின்ற வடநாட்டை சார்ந்திருக்கின்ற ஒரு பத்திரிகையை சொல்லுகிறது என்கின்ற பெருமை நமக்கு உண்டு. அதை நீங்க மறந்துடாதீங்க. நீங்க நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம விமர்சனங்கள் செய்வது யாராக இருந்தாலும் பேரறிஞர் அண்ணா சொல்ற மாதிரி தான், விழுகிற கல் விழுந்த இடத்திலே மூழ்கி போக நதி தன் பாட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு, அந்த மாதிரி நம்ம பாட்டு போயிட்டே இருக்கோம். நம்ம நாம் மக்களுக்காக இருக்கக்கூடிய நதி, மற்ற பேர்லாம் அங்கங்கே ஸ்டாக்னேட்டாக அங்கேயே நின்று சாக்கடையாக மாறி போயிட்டே இருப்போம். அது நமக்கு தேவையில்லை, நமக்கு அது பயன்படாது நமக்கு. ஆக அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை சார்ந்த திமுக பொறுப்புல இருக்கிறது மட்டும் இல்லை, நான் திமுக உடன்பிறப்புன்னு சொல்றதே பெருமை தான் நம்ம ஆளுங்களுக்கு. அதனால தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் புதுசு புதுசாக வரவங்களாம் நம்மளை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லுங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஒட்டுமொத்தமாக தாய்மார்கள் நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு உங்களுக்காக உழைப்பதற்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் காலம்பரம் நீங்கள் பிள்ளைங்களை நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போய் நீங்கள் ஸ்கூலில் விட்டால் போதும். முதலமைச்சர் உங்கள்கிட்ட வேண்டியது ஒன்றே ஒன்று தான், காலம்பரை சாப்பாடு நான் போகிறதுலேருந்து மதியம் நான் சாப்பாடு போகிறதுலேருந்து பிள்ளைங்களை படிக்க வச்சு உயர்கல்விக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறது, அந்த கல்வி உயர்கல்வியை முடிச்சுட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவங்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி தரதுலேருந்து அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். இப்போ போட்டின்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் கோவி செழியனுக்கு தான். நான் எத்தனை பிள்ளைங்களை பன்னிரெண்டாவதுல முடிச்சு பாஸ் பண்ணி அமிச்சு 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 உங்கள் காலேஜ் நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் ஏன் ஒன்றிய அரசே சொல்லுது, ரெண்டாயிரத்தி முப்பதுல பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரிக்கு சேரக்கூடிய அந்த சதவீதம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஐம்பது சதவீதத்தை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம் என்று சொல்றாங்களே. நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பத்தி மூணு சதவீதத்தை நாங்கள் கொடுத்துட்டோம். நாங்கள் முத்தமிழர் kalaignar போட்ட விதை, அவர் காமிச்ச பாதை, அதான் இன்னைக்கு ஐம்பத்தி மூணுல வந்து நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் இது மிக விரைவாக தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய துணை முதலமைச்சர் சொல்றது வெறும் ஐம்பத்தி மூணு நின்றக்கூடாது, நூற்றுக்கு நூறு சதவீதம் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சா கல்லூரியில் சேர்க்கிற அளவுக்கு நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும். அந்த இலக்கை அவர் அங்கே நிர்ணயிக்கிறார்.
ஆக அப்படிப்பட்ட இன்னைக்கு இரண்டு பேரை நாம் பெற்றிருக்கின்றோம், முதலமைச்சரையும் துணை முதலமைச்சர்களையும். ஆக இன்றைக்கு நீங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக, ஏன் இப்போ சமீபத்தை கூட மழை பெஞ்சும் போது உடனடியாக முதலமைச்சர் ஒரு பக்கம் போறாரு, துணை முதலமைச்சர் போறாரு, ரெண்டே நாளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டுக்கின்ற கிலோமீட்டர் பயணம் செய்து மக்களை சந்தித்து அவர்கள் என்ன தேவையோ அதை செய்து விட்டு வந்தவர் நம்முடைய துணை முதலமைச்சர் என்று நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக அப்படிப்பட்ட தலைவனை போற்றுகின்ற வண்ணம் எல்லாருக்கும் தான் பிறந்தநாள் வருது, எல்லாருமே அந்த மாதிரி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன் ஒரு தலைவனுக்கு மட்டும் இப்படி ஒரு பிறந்தநாளை நாம் கொண்டாடுகின்றோம்? இந்த இனத்தை காப்பதற்காக எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் சரி, எத்தனை அவதூறுகள் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, தந்தை பெரியார் சொன்னது போல சுயமரியாதைக்காரன் தான், ஆனால் பொது தொண்டுன்னு வந்துச்சுன்னா மானம் அவமானம் பார்க்கக்கூடாது, மக்களுக்காக உண்மையாக உழைக்கக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும் என்று சொன்னார். பார்த்தீங்கன்னா அதை மட்டும் கையில் ஏந்தி கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு காஞ்சிபுரம் மண்ணிலிருந்து இன்றைக்கு அவருடைய நாம் வாழ்த்துக்கிறோம் என்று சொல்லும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் பெருமையோடு சொல்வேன், பேரறிஞர் அண்ணாவே நம்முடைய உதயநிதி ஸ்டாலினை வாழ்த்துக்கிறார் என்ற அளவுக்கு தான் இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது என்று தான் நான் சொல்வேன். ஆக அந்த விதத்தில் இங்கே பேசும்போது நான் கேட்டேன், நான் மாநகர செயலாளர்கிட்ட நான் கேட்டேன், நான் கிட்டத்தட்ட நாலு தொகுதியில் மூணு தொகுதி நம்ம வென்றிருக்கிறோம் என்று சொன்னாருங்க. கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாலுக்கு நாலு அடிக்கக்கூடிய மாவட்டமாக அண்ணன் சுந்தர் தலைமையில் இருக்கின்ற இந்த மாவட்டம் அதை நிரூபிக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. செழியனை சொல்லும்போது சொன்னார் நம்முடைய தலைவர் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு இலக்காக சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இளைஞரின் தம்பிகளுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்பது, திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மிகப்பெரிய சக்கரவர்த்தியுடைய உடைவாளாக இருப்பது இளைஞரணி தான். தலைவர் நமக்கு இருநூறுன்னு சொன்னார்னா இளைஞரணி தம்பிங்களே உங்களுடைய உழைப்பின் மூலமாக இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு வென்றது திராவிட முன்னேற்ற கழகம், வரலாறு படைத்தது என்கின்ற ஒரு நல்ல செய்தியை நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். பெற்று தருகின்ற, உறுதி தருகின்ற ஒரு கூட்டமாக இது அமைந்திட வேண்டும் என்று சொல்லி, உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.